துர்கை அம்மனை வழிபடுவதற்கான ஒரு வழிமுறை தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் துர்கை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வகையான காரிய சக்திகளையும் கொடுக்கக்கூடிய அம்மன் ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒரு ஒரு சக்தி உண்டு ஏதாவது உங்களுக்கு தடங்கள் இருக்குதா உடனே நீங்கள் வந்து அந்த அம்மனை பட்டன்று பற்றி கொள்ள வேண்டும் உங்களுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் அவங்களுக்கு பிடிச்ச நேரம் அவங்களுடைய உத்தி நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த யுக்தி நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்பெஷல் டைம் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் இந்த பிரைம் டைம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி ரொம்ப தடைப்பட்டு போயிருக்கும் பெரிய பெரிய பிரச்சனை இருக்கும் கேட்க முடியாத கேஸ் இந்த கேஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா அதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷ கணக்கில் போயிட்டு இருப்பாங்க அதே மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி சிக்கல் அவ்வளோதான் ஐயோ இதுக்கு மேலே அவன் மீண்டே வர முடியாதுங்கிற விஷயத்துக்கு பார்த்தீங்களா அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சு செய்து அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா ஜாதக ரீம் கிரக ரீதியான பிரச்சனைகள்லாம் இருக்குது பார்த்திங்களா உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் இடைக்காலங்களில் சில விஷயங்கள் டக்கு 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 நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தங்கு தடங்கின்றி நடக்க ஆரம்பிக்கும் வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் தொடர்ந்து பதிவுகளை பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தெய்வீக சிந்தனையோடு இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா துர்கை அம்மனை வழிபடுவதற்கான ஒரு வழிமுறை தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் இது என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கனாக்கா எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து பெரிய ஒரு குழப்பம் இருக்குது துர்கை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வகையான காரியசுத்திகளையும் கொடுக்கக்கூடிய அம்மன் ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒரு ஒரு சக்தி உண்டு காரிய சக்தி ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இது நடக்கலை இது வந்து எனக்கு வந்து ரொம்ப தள்ளிக்கிட்டே போயிட்ருக்கு கல்யாண வரமாக இருக்கட்டும் இல்லைனா ஏதாவது வேலையாக இருக்கட்டும் இதெல்லாம் எதையாவது வீடு கட்டுறதுக்கான நான் ஏதாவது அதை பற்றி ஆரம்பித்தாலே அப்படியே தடங்களாக இருக்கிறது காசு வச்சிருக்கும் போது பார்த்திங்கனாக்கா அதுக்கான வாய்ப்புகள் வர மாட்டேங்குது வேறு எதற்காக போயிடுது காசு அது வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா அதோடய சிந்தனை மாறி போகுது இல்லை பார்த்திங்கன்னா எல்லாம் வரும்பொழுது காசு இல்லாமல் போயிடுது ஆக மாத்திர இது வந்து எல்லாத்துக்குமே ஒரு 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 பிரச்சனையாக இருக்கிறது தான் காரிய சக்தி தடை இந்த துர்கை அம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காரியம் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லபடியாக நடக்கணும் அது கடைசி வரைக்கும் நடக்கணுங்கிறதுக்கான அத்தனை நல்ல விஷயத்தை கொடுக்குற ஒரு பெரிய சக்தி வாய்ந்த அம்மன் கேட்டிங்கன்னா துர்கை அம்மன் ஸோ ஏதாவது உங்கள் தடங்கள் இருக்குதா உடனே நீ வந்து அந்த அம்மனை பட்டென்று பற்றி கொள்ள வேண்டும் ராகு காலத்தில் விளக்கு போட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷம் மற்ற காலத்துலேயும் போடலாம் உங்களுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் அவங்களுக்கு பிடிச்ச நேரம் அவங்களுடைய உத்தி நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த யுக்தி நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்பெஷல் டைம் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் இந்த ப்ரைம் டைம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி ராகு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளக்கு போகிறது இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாக ஒரு விஷயம் ஒரு வேலை கிடைக்கல இல்லை குட்டி குட்டியான சில விஷயங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆசைகள் அதுக்கெலாம் ஒரு லெமன் ஸோ கா நம்மளுக்கு ராஜக்கணிங்கிறது சாதாரண விஷயம் எதுக்கு வேணாலும் போடலாம் லெமனில் போடலாம் அதேமாதிரி தேங்காயில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு போடலாம் வெண்பூசணியில் போடலாம் இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதாவது நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு சின்ன சின்ன டிப்ஸை பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு ஜாப் இருக்குது ஜாபுக்கு போகணும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது பார்த்திங்கன்னா அதுக்கெலாம் லெமனில் வந்து அந்த அராக காசில் விளக்கு போடலாம் அதேமாதிரி வந்து தேங்காயில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கல்யாணமே ரொம்ப தடைப்பட்டு போயிருக்கும் பெரிய பெரிய பிரச்சனை இருக்கும் தீர்க்க முடியாத கேஸு இந்த கேஸ்லாம் இருக்குது பார்த்திங்களா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் போயிட்டுருப்பாங்க ஸோ கேஸு சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரா பழி தீரா வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இது வந்து மீண்டே வர முடியாது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது பார்த்திங்களா அதுக்கெல்லாம் தேங்காய் ஏன்னா அண்டநாயகன் அப்படி பேர் தேங்காய்க்கு அண்டநாயகன் அண்டைக்கருவில் இருக்கிறது வந்து நம்ம பிண்டக்கருவில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பிண்டக்கருவில் அப்படிங்கிறது தான் கர்மம் ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பூஜைகளையும் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இடம்பெறும் ஸோ தேங்காவை என்ன பண்ணுறோம் கட் பண்ணிவிட்டு தண்ணியெலாம் ஊற்றிட்டு அதில் விளக்கு போகிறது நல்லெண்ணெய் ஊற்றி அதை விளக்கு போடுறது வந்து துர்க அம்மனுக்கு வாசல் தாராளமாக போடலாம் ஸோ அதனால் சின்ன சின்ன ஆசைகளுக்கெல்லாம் லெமனில் போடுங்க அதே மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி சிக்கல் அவ்வளோதான் ஐயோ இதுக்கு மேலே அவன் மீண்டே வர முடியாதுங்கிற விஷயத்துக்கு பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் இந்த பூசணி இருக்குது பார்த்திங்களா அது எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம் இந்த கல்யாணத்துக்கு மேக்ஸிமம் வந்து இந்த கல்யாண தடை இருக்கிறது வந்து இந்த பூசணிக்காய் கல்யாண தடை இருக்குது ஒருத்தவங்களுக்கு கிரக பிரச்சனையில் இருக்குது ஜாதகமே தப்பாக இருக்குது ஜாதகத்துலேயே அவனை ஒர்க் பண்ணவே இல்லை ஜாதக கட்டமே அவனுக்கு வந்து எந்த சைடில் போனாலும் நம்ம வச்சு செய்து அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா ஜாதக ரீமோ கிரக ரீதியான பிரச்சனைகள்லாம் இருக்குது பார்த்திங்களா அதெல்லாம் இந்த இந்தமாதிரி வெண்பூசணியில் போடலாம் ஸோ பூசணி சின்ன பூசணிக்காய் வாங்கி கட் பண்ணிவிட்டு அது அந்த விரையெல்லாம் எடுத்துகிட்டு நம்மள பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் எந்த ஒரு இது போட்டாலும் நல்ல நிலை ஏற்றினா சூப்பர் தோகையில் வந்து பார்த்தீங்கன்னா திற இது சிவப்பு திரியா இல்லை வெள்ளையா இல்லை எந்த திரி வேணாலும் போடலாம் ஆக வந்து மங்களகரமான விஷயத்துக்கு மஞ்சள் திரி அதே மாதிரி கல்யாணத்துக்குலாம் பார்த்திங்கன்னா சிவப்பு திரி அதே மாதிரி பணம் பிரச்சனைகள் திரி இந்த மாதிரி மாற்றி மாற்றி போடுவாங்க நீங்கள் திரி போட்டாலும் ஓகே தான் ஸோ இது வந்து அழகாக வழக்கத்தில் இருக்கிற விஷயத்தை தான் அழகாகவே சொல்லியிருக்காங்க ஆக அம்மன் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அவ்வளோ ஒரு சொல்லுவாங்களே வரம் அப்படின்ற ஒரு வார்த்தை அது வந்து துர்க்கொண்டு இருக்கும் அதாவது வரமாக வரம் வாங்கி வந்த தவமாக தவம் இருந்து வந்த அப்படி கிடைச்ச ஒரு விஷயம் அப்படி கிடைச்ச ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படிப்பட்ட ஒரு வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி தான் துர்கை அம்மன் அதனால் அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா நின்று ஆறாமரை அவங்களுடைய ஃபேஸு அவங்களுடைய கண் அவங்களுடைய நெற்றி இதெல்லாம் வந்து அந்த அப்படியே அது சொல்லுவாங்களே இந்த சரணாகதியோடு அன்போடு பாசத்தோடு தாயே உன் அருள் பெற்று நான் முன்னேற வேண்டும் உன் கண் பார்வை பட்டு நான் முன்னேற வேண்டும் உன் நெற்றி பார்வை பட்டு நான் முன்னேற வேண்டும் உன் அழகிய திருமுகத்தால் என்னுடைய வாழ்க்கையும் அழகாக மாற வேண்டும் மலர வேண்டும் ஸோ இந்த தடங்கள் வேண்டாம் பிக்கல் புடுங்கள் வேண்டாம் சிக்கல் வேண்டாம் தெரிந்தும் தெரியாமலும் முன்ஜன்மத்திலையோ இம்மையிலேயோ நான் செய்த பிள்ளைக்கு மன்னிப்பு அப்படிங்கிற மாதிரி வச்சுன்னா மனசார ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டுக்கு அந்த பரிகாரம் செய்ய ஆரம்பிச்சிங்கனாலே போதுமான விஷயம்தான் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் இடைக்காலங்களில் சில விஷயங்கள் டக்கு டக்கு டக்குன்னு நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா தங்கு தடங்கு இன்றி நடக்க ஆரம்பிக்கும் இங்கே சரணாகதி தான் முக்கியம் விளக்கு விளக்கமாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அம்மனுக்கும் நம்மளால் விரும்பி செய்கிறது தான் ஆனால் நம்ம முன்னோர்கள் எது எதுக்குன்னு அழகாக வைச்சாங்கன்னு பார்த்தீங்களா ஒரு ஃபார்முலா பார்த்து பார்த்து கை கண்டு மெய் கண்டு அதில் ஊற்றிடுவாங்க நெய் ஊற்றக்கூடாதா ஊற்றலாம் ஆக நல்ல நெய் நெய் ரெண்டுமே சூப்பராக துர்கே அம்மனுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் துர்கை அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நான் அதை பார்த்து எல்லா தெய்வத்தையும் நம்ம வந்து கும்பிடுவோம் ஆனால் துர்கை அம்மனோட சிலை மட்டும் பாருங்களேன் ஒரு வயம் இருக்கும் லயம் இருக்கும் ஒரு அமைதி இருக்கும் சாந்தம் இருக்கும் சொரூபம் இருக்கும் இந்த சுரூபத்தை தான் நான் சக்தி ரூபம்னு சொல்கிறேன் எல்லா தெய்வத்துக்கும் எல்லா தெய்வ கடாட்சமும் இருக்கும் ஆனால் துர்கை அம்மனுக்கு தான் அந்த சுரூபம்னு அழகாக நீங்கள் பார்க்கலாம் சொரூபம்னு ஒன்று இருக்கும் தாயே அப்படின்னு சொல்கிறாங்க ஒருத்த வார்த்தைக்கு அவங்க மெய்மறந்து வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவார்கள் ஸோ இது அம்மனுக்கு நம்ம ராகு காலத்தில் போடக்கூடிய விளக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது அதில் எந்த மாதிரியான விளக்கு போடணும்னு சொல்லியிருக்கேன் இது இந்த நேரத்தில் தான் போடணுமா தாராளமாகவே மனம் உகந்து மனசார எந்த நேரத்துலையும் நம்ம நம் அழகாக நம்ம அம்மனை கோயிலுக்கு போய் நம்ம வேண்டலாம் இந்த ப்ரைம் டைம் அப்படிங்கிற தான் இந்த டைம் இந்த ராகு காலம் டக்கு டக்கு நடக்கணும் கரெக்டாக நடக்கணும் நம்ம சொல்லி வச்ச மாதிரி சில விஷயங்கள் தங்கு தடையில்லாமல் நடக்கணும் அப்படின்லாம் தான் இந்த ப்ரைம் டைம் ஸோ எல்லா கடவுளுக்குமே இந்த ஒரு ப்ரைம் டைம் உண்டு பயவர் உண்டு அதேமாதிரி துர்கம்மன் கூண்டு அம்மனுக்கு உண்டு காளி தேவிகளுக்கு உண்டு ஆக எல்லாத்துக்குமே ஒரு டைம் ஒன்று இருக்குது எந்தோ அம்மனுக்கு ஏன் அது வந்து ராகு காலத்தில் போட சொன்னாங்கனாக்கா ராகு கேது ஒரு மனிதனின் மிகப்பெரிய ஆட்சி ரூபமாக இருக்கும் ஸோ ராகு அப்படிங்கிற காலத்தில் மனுஷனுடைய மைனஸ் தடங்கள் எல்லாத்தையுமே அங்கே தான் வந்து நினைக்கப்பட்டிருக்கு அப் பண்ணிருக்கு அந்த நேரத்தில் நம்ம விளக்கு போடும் பொழுது நம்மளுடைய காயங்கள் மாயமாகி போகும் தடங்கல்கள் தெற்கு தெரியாமல் ஓடிவிடும் ஸோ தடைகள் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மடை நோக்கி ஓடி இதுதான் தான் ஒவ்வொன்றா அழகாக நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சாங்க பக்கம் பக்கமாக இதை சரணாகதியோடு செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் வளம் நலம் பலம் எல்லாமே இருக்க முடியும் அனைத்து தெய்வமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர் ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு அவங்கள நம்ம சரணாகதியோட அன்போடு நம்ம அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அவங்க நம்மளை ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனாக வச்சுருப்பாங்க ஸோ மிக முக்கியம் அன்பு சரணாகதி அங்கே இருக்கக்கூடிய டெடிக்கேஷன் இந்த மூணுமே வந்து நம்ம அழகா இருந்துச்சுனாக்கா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் நல்ல விஷயத்த மற்றவங்க ஷேர் பண்ணுங்க தொடர்ந்து பதிவுகளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க